சீஃப் மினிஸ்டர் வராங்க. அப்ப நம்மளை ரூல் பண்ற அந்த பொலிட்டிஷியன்ஸ் அந்த சாதாரண ஒரு நாலேஜ் இல்லைன்னா how can you elect a proper persons? So that we need some political knowledge. So India is one of the biggest democratic country. For the green revolutions, the peoples to get sufficient food. அவனுக்கு தேவையான பேசிக் எசென்ஷியல் நீட்ஸ்ல வந்து ஃபுட் வந்து அதனால கிடைக்கும். மிஸ்டர் வர்கீஸ் ஒருத்தர் வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்றார். அது வந்து for the introduction of high yield varieties of seeds, the productivity and production increases in the agriculture sector. Okay, the milk product for introducing a lot of uh, farming products like uh, நிறைய ஆடு மாடுகளை வளர்க்கறது. ஸோ அப்போ இது வந்து நைன்டீன் செவன்டிஸ்ல வருது.
இந்தியாவினுடைய அந்த படிப்படியான வளர்ச்சி என்பது எல்லா துறைகளிலும் ஏற்பட்டிருக்கிறது என்று நாம் பெருமை அடை பெருமை அடைவதற்கான எல்லா உரிமையும் நமக்கு இருக்கிறது. பேச வேண்டிய அவசியத்தில் இருப்பதால் நீங்கள் ஒரு கம்பேரிட்டிவ் கிளான்ஸ் நமக்கு இருந்தாலே போதும். அந்த பின்னாடி வாங்க. மற்றும் நமக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சவால்கள், இதை பற்றி சுருக்கமாக அறிந்திருக்கக்கூடிய ஒன்று அல்லது அறிந்து வைத்திருக்க வேண்டும். சாதாரண மக்களுக்கு வேண்டுமானால் இந்த நாட்டினுடைய சாதனைகள் தெரியாமல் இருக்கலாம். கல்வியில் பங்கெடுத்திருக்கக்கூடிய நம்மை போன்ற மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு அது கட்டாயம் நாம் அதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த பாதை நமக்கு திரும்பி பார்க்க தக்கதாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பிரகடனப்படுத்தினோம், உலகத்துக்கு நாம் பிரகடனப்படுத்தினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அது முதற்கொண்டு நாம் கடந்து வந்த சாதனைகள் மிகவும் சோதனையான சாதனைகளாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், முதல் முதலாக நாம் ஸ்பேஸ் ஆக்டிவிட்டியில, அதாவது வானியல் நடவடிக்கைகளில் நாம் ஈடுபட்ட போது முதல் செயற்கைக்கோளை நாம் எப்படி அனுப்பினோம் என்று சற்று நாம் திரும்பி பார்த்தால், அந்த செயற்கைக்கோளுடைய பாகங்கள் சைக்கிள் வண்டிகளிலும் மாட்டு வண்டிகளிலும் ஏற்றிச் செல்லப்பட்டு ஸ்ரீஹரிகோட்டாவில் சேர்க்கப்பட்டுத்தான் முதல் செயற்கைக்கோள் ஏவப்பட்டது. இந்த ஒரு வரலாற்று உண்மையிலிருந்து நாம் புரிந்து கொண்டால்தான் நாம் எவ்வளவு தூரம் இன்று நாம் வளர்ந்திருக்கிறோம் என்பதை நாம் ஒப்பிட்டு பார்க்க முடியும். நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, அந்த அந்த ரேர் போட்டோஸ் எல்லாம் இன்டர்நெட்ல இருக்கு.